உட்காரு ஜாக். அமைதியா இருப்பா. உன்னால் செய்த உனக்கு தூக்கமே வரலையாடா டேய்? போ தம்பி ஓடு, போய் தூங்கு ஓடு. இவளுக்கு எப்படி ரோட்டில் நின்று கத்திக்கிட்டே இருப்பாள், நீ போய் தூங்கு ஓடு. ஹாய் தினேஷ், ஹாய்டா, எப்படி இருக்க? தீபாவளி எப்படி போச்சு?
யாராவது வர்றாங்களா? பேசுற சவுண்டு கேட்டுச்சு.
பேசுகிற சவுண்டு கேட்குதா?
கேட்டுச்சு.
மேலே பேசுகிறாங்களா அந்த சவுண்டா?
இல்ல இல்ல, ஒரு கட்ட குரல் இதுதான். லைட் எடுத்து அடிச்சு பாருங்க.
ஒரு நிமிஷம் லைன்லேயே நான் கமெண்ட் படிக்கிறேன். ஏரியாவுக்கு நாங்கள் சும்மா வெளியில் உட்காந்துருக்கோம். நானும் பாப்பாவும். பாப்பா உட்காந்து படிச்சுட்ருக்கான். சவுண்டு கேட்குதுன்னா இங்கனக்குள்ள தான் உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்க. பக்கத்தில் உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்க வீட்டு பக்கத்துல. ஏய் பேசாம வாங்கடா, வாடா. அதெல்லாம் நடந்து போய் பார்த்துட்டு வரேன். ஏன்னா இந்த ஏரியாவில் ராத்திரி போல் வந்து உட்காந்து சரக்கு அடிக்கிறாங்க. இல்லை பாப்பா மேலே பேசிகிட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஓனர் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. நீ சும்மா ஒரு நாய் போனால் கூட குலைக்கதான் செய்வாங்க. என்னக்கா இந்த டைமில் லைவ்? சும்மா தான் பாப்பா வெளியில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கா. சரி சும்மா தான் நான் உட்காந்துருக்கோன்னு சொல்லிட்டு லைவ் போட்டேன். நல்லா இருப்பேன் பரவாயில்ல. தீபாவளி உங்களுக்கு நார்மல் தான். நான் தீபாவளி கொண்டாடல, பசங்க மட்டும்தான் தீபாவளி கொண்டாடினாங்க.
எழுதிட்டு இருக்கும்போது பேனா இங்கு தீர்ந்து போச்சு.
நீ தீபாவளி நல்லபடியாக கொண்டாடுனியா? சரக்கு அடிக்கிறாங்களா உங்களை விட்டு? பக்கத்துல என்னை விட்டுட்டு இல்லை. எனக்கு சரக்கு ஸ்மெல்லே பிடிக்காது ஆக்சுவலாக. இந்த ஏரியாவில் பசங்க தண்ணி அடிச்சுட்டு ஃபுல்லாக அப்படியே பாட்டில்கள்லாம் நிற்க வச்சுட்டு போயிடுறாங்க, உடச்சி போட்டு போயிடுறாங்க. ஆனால் அங்கே சைடு ஒரு கிரவுண்ட் இருக்குது, அங்கே உட்காந்து அடிக்கிறாங்கன்னா சரி ஓகே சொல்லலாம். ஆள் குடி இருக்கிற ஏரியாவில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
மணி ஆச்சு ஃபேபா, நம்ம உள்ளே போகலாமா? கரெக்டாக மணி 11. பாப்பா ஃபேபா போதும் வா, உள்ளே போயிடலாம் வா. அம்மே இப்போ இது ரொம்ப முக்கியம் இல்லை, வா போகலான்னு சொன்னேன்.
ஏய், இப்ப அந்த சைடு இருந்து ஏன் யாரோ கத்துன சவுண்டு கேட்டுச்சுமா?
சரி அடிச்சு பாரு, ஒரு வேளை விரட்டுதோ என்னமோ தெரியல. நான் எல்லாம் சேர்ந்து
கத்தாமையா சொல்றேன். பாத்துட்டு வருவோமா?
எதுக்குப்பா, யாரும் இல்லை அந்த ஏரியாவில், லைட்டு கூட போடலை. இங்கிட்டு வந்தாங்கன்னா பார்த்துக்கலாம் விடு.
பாருங்க, ஆனா மேல பேசுறது கேக்குது.
அது தெரியுது, ஏன்ற சத்தம் கேட்டுச்சு, கேட்காமலாம் இல்லை.
அதுக்கு முன்னாடி கண்டிப்பா குரங்கு
பட் இவங்க வந்துருந்துருப்பாங்க, குடிச்சு விட்டு இது வழி நடந்து வந்திருப்பாங்க.
மாதிரி கேட்டுச்சு.
அதான் விரட்டிட்டு போகுது வெளில. புக் எடு, புக் எடுத்துட்டியா?
ம்.
ஓகே அக்கா. வீட்டு இல்லை, வீடு ஹோம். வா, வீட்டு பக்கத்தில் நான் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல எல்லாம் ஒட்டு மொத்தமாக. வியா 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 வியான்னு ஒரு ஆள் இது வரையும் நடந்துட்டா இவங்களே சேஃப்டி கார்டு தூங்கிட்டு இருக்கிறவங்கள கூட கத்தியை எழுப்பி விட்டுருவாங்க. ஐயோ செப்பல் வெளியில கிடக்கு, தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல. ஞாபகப்படுத்தல நீ. சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? நாங்கள் இப்போதான் தோசை சாப்பிட்டுட்டு சும்மா அப்படியே வெளியில வந்து உட்காந்தோம். பயம் இல்லை, வெளியில வர்றதுக்கெல்லாம் பயம் இல்லை. இருந்தாலும் பொம்பளை பிள்ளை இருக்குல்ல.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சுந்தரேசன் ஹாய் சுந்தரேசன். எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போச்சு? நைட்டெல்லாம் நம்மளை தூங்க விட மாட்டாங்கடி. எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போச்சு? நார்மலாக போச்சா? எங்கே போகிற ரியாவா? அப்படித்தான் வழி இவ்வளோ. இங்கேருந்து ஃபேபா நீ காலை வச்சு விட்டு தொடச்சு விடு. தங்க பிள்ளை நல்லா நல்லா இருக்கேன். இது யாரு சந்தோஷ்? இது எந்த சந்தோஷன் ஃபேஸ் தெரியலையே. சாண்டியா? சாண்டி கண்டுபிடிச்சிட்டேன்ல, சாண்டி தானே? கண்டு இருக்கேன் இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாரி, எந்த ஆப்பில் ஆக்டிவ்ல இல்லை கொஞ்ச நாளாக. ஏதாவது சும்மா வந்து போஸ்ட்டு போட்டு நார்மலாக போயிட்டுருக்கேன்னா எதுவும் மெசேஜ் பார்த்துருக்க மாட்டேன். சங்கடப்பட்டுக்கிற வேண்டாம் யாரும். பேசி ரொம்ப நாளாச்சு. ஆமாம் சாண்டி, ரொம்ப நாளாச்சு. வாரேன் வாரேன். இங்கே நீ இப்படி ஒரு வார்த்தையை போட்டு விட்டுட்டு போ, எவனாவது ஏதாவது நினைக்கட்டும். நீ வேற ஏன் சாண்டி?
லைவு சும்மா போனால் எப்படி? அதானே, ஏதாவது ஒரு குட்டையை கிளப்பி விட்டு போயிரு. யார் அந்த பையன், என்னய்யா நடக்குது இங்கே, என்னடா டேய் ஏன்னு ஆரம்பிச்சிருவாங்க அதுக்கப்புறம். அதான் போட்டுட்டே இல்லை, இன்னும் என்ன? தினேஷு, நான் உன்னோட இதெல்லாம் இன்னும் பார்க்கவே இல்லை தினேஷு. நான் நீ உள்ளே வந்து உன்னோட ஐடியில் இருக்கிறதெல்லாம் நான் எடுத்து லைக் கொடுக்குறேன். இம்ப்ரூவ் பண்ணியிருக்கியா இல்லையாங்கிறது தெரியலை. போஸ்டெல்லாம் பார்த்து உனக்கு நான் லைக் கொடுக்குறேன். தீபாவளிலாம் நல்லா போச்சா? இல்லை சாண்டி, நான் தீபாவளி கொண்டாடல, பசங்க தான். நான் ட்ரெஸ்ஸும் எடுக்கல, அவங்களுக்கு மட்டும்தான். என்னமோ எனக்கு இந்த வருஷம் தீபாவளி கொண்டாடுற ஒரு மைண்ட் செட்டே இல்லை. நான் தான் சொன்னேன், இந்த மாயா பாப்பா இறந்ததுலேருந்து எதுலேயுமே ஒரு சரியான இன்ட்ரெஸ்டிங்கே கிடையாது. மைண்டெல்லாம் எதுவாக இருந்தாலும் எங்கிட்டு போனாலும் சரி அந்த பிள்ளையோட ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட்டாக போகவே இல்லை. பார்ப்போம், கிறிஸ்மஸ்க்கு பார்ப்போம். நமக்கு மெயின் கிறிஸ்மஸ் தானே. கஷ்டம்தான். அப்புறம் சாண்டி சாப்பிட்டாச்சா? என்ன இந்த பக்கம் என்னைக்கும் இல்லாமல் யூடியூப் சைடு. தினேஷ் இருக்கியா? போய் தூங்கிட்டியா? டேய் தம்பி, வாழ்த்துக்கள் அவார்டு வாங்கினதுக்கு. ஆமாம்மா, போயிட்டு வந்தேன், கோயம்புத்தூர் போயிட்டு வந்தேன். அது இவர் நம்ம என் பேர் என்ன சட்டுன்னு மறந்து வச்சு. அவங்கன்றதுனால தான், பாலாவோட ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்கன்றதுனால தான் போனேன். இல்லைன்னா போயிருக்க மாட்டேன். ஆல்ரெடி ஒரு 2 அவார்டு ஃபங்க்ஷன் போனேன். அந்த 2 அவார்டு ஃபங்க்ஷன்லேயும் ஒரு குப்பையை கொண்டு வந்து நடுவு வீட்டுக்குள்ளே நிப்பாட்டினா எப்படி இருக்கும்?
ஊருக்குள்ளே இருக்க ஒட்டுமொத்த அழுகுன குப்பையும் கொண்டு வந்து நடு வீட்டுக்குள்ளே உட்கார வச்சா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு குப்பையை தூக்கிட்டு வந்து அவார்ட் ஃபங்க்ஷனில் நிப்பாட்டினாங்க. அது நாசமாக போச்சு. எனக்கு அதில் இருந்து வந்துட்டு எங்கேயும் போக வந்து கூப்பிட்டாலும் செஞ்சாலும் போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. அப்புறம் அமுதவாணன் அவங்க கொடுக்குற மாதிரி ஒரு இது இருந்தது. அது உள்ளே போய் டீட்டெயில் எல்லாம் பார்த்தேன். கொஞ்சம் நீட்டாக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களோட இதில் போயிட்டு வந்தேன். சும்மா அவார்டு கொடுக்குறேன்ற பேரில் எது எதுலையோ கூப்பிட்டு கொண்டு வந்து உட்கார வச்சு அவார்டு கொடுக்குறாங்க. கொடுக்குறவர்கள் வாங்குறவங்க ரெண்டு பேரும் ஒரு இதாக இருக்கணும்ல. கண்டிப்பாக நான் அந்த ரெண்டு அவார்டு ஃபங்க்ஷன் போனப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் நான். சீஃப் கெஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார், அந்த ஐடியில் உள்ளே செக் பண்ணி யார் யார் உள்ளே வந்து அவார்டு வாங்க வர்றா, அவங்க எல்லாம் என்னென்ன கேட்டகிரியில் இருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் இதுக்கப்புறம்லாம் போகணுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா நிறையா பேர் வந்துட்டு எக்ஸ்பெக்டேஷனோடு வர்றாங்க, நமக்கான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வர்றாங்க. இந்த குப்பைகளை கொண்டு வந்து நடுவில் கொட்டின உடனே அவங்களுமே ரொம்ப அப்செட் ஆகி உக்காந்துடுறாங்க. அந்த ஒரு சில கும்மி அடிக்கிற கோஷ்டிக்கு தான் அவ செட் ஆகும். அதனால் அது பின்னாடி அதுதான் போகுது. மற்ற முன்னேறி வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே அப்படியே பின்னாடி நின்றுக்கிறாங்க. ஆமாம், ஃபேக்கான அவார்டு இப்போ எதற்கு கொடுக்கணுங்கிற ஒரு இங்கிதமே இல்லாமல் ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் வாங்குறாங்க. ஒருத்தவர்லாம் என் கூட இங்கேருந்து திருநெல்வேலி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அந்த இதுக்கு இங்கேருந்து நான் தேனியிலேருந்து கிளம்புனேன். ஒரு ஜீவன் உசிலம்பட்டியிலேருந்து கிளம்புச்சு. பேர் சொல்ல விரும்பவில்லை. அந்த அண்ணா இங்கேருந்து வர்ற வரைக்கும் நல்லா அப்படியே பெரிய உரி உரிய பேசிகிட்டு இருந்துச்சு. ஐயோ அங்கே போய் எப்படி இருக்கும்னு தெரியலை, என்ன செய்வாங்கன்னு தெரியல, எதுக்கு வருவாங்கன்னு தெரியல, என்ன ஏதுன்னு இப்படியே புலம்பிட்டே வந்துச்சு. ஆனால் அங்கே போனால் டோட்டலாக ஆள் சேஞ்சுடு. எல்லாரையும் குறை சொல்லுது, ஆனால் அதே தவிர அதுவுமே பண்ணுது. எனக்கு ரொம்ப ஒரு பெரிய வியப்பாக இருந்தது. என்னடா இப்படியும் மனுஷர்கள் இருப்பாங்க, அது நம்ம ஏரியா சைட்லேருந்து வர்றவங்க இப்படி இருக்காங்களா? அந்த அளவுக்கு மக்கள் மாறிட்டாங்க. வெறும் என்ஜாய்மெண்ட்டுக்கு, பொண்ணுங்க என்ஜாய்மெண்ட்டுக்கு பண்ணிகிட்ருக்கானு. ஆமாம், அங்கே போய் நிறைய மாற்றம். நைட்டு வந்து ஒரு ஒரு பொண்ணெல்லாம் வந்துட்டு எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியலை. அந்த பொண்ணை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கேருந்தோ ஓடி வந்ததாக சொல்கிறாங்க, அவங்க வீட்டிலேருந்து பற்றி விட்டதாக சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு பையன் கூப்பிட்டு வச்சு அவங்க ரூமில் அந்த பசங்க தான் தங்கியிருந்தானுங்க. பக்கத்து ரூமில் நாங்கள் இருந்தோம். அந்த பொண்ணு கூட அந்த பசங்க தான் தங்கியிருந்தானுங்க. ரிட்டன் என்ன பண்ணிட்டானுங்க, அந்த பொண்ணு, நான் சித்தி பொண்ணு, என்னோட சித்தி பொண்ணு ஒன்று வந்துருந்துச்சு. நான் கூப்பிட்டு போகிறேங்க்கா அம்மா வீட்டுக்கு, யாரும் இல்லைல்ல அந்த பிள்ளைக்கு. உடனே என்ன பண்ணிட்டானுங்க, அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாத, வைக்காத அப்படி இப்படின்னு சொல்ல, இந்த பொண்ணும் எங்கள் கூட வர்றேன்னு சொல்லி சொல்லுது. கடைசியில் உங்களோட கேரக்டருக்கெல்லாம் அது செட் ஆகாது, அது நிற்காது அப்படி இப்படின்னாங்க. நாங்களே கூப்பிட்டு போகிறோம். நான் சரி நம்பிக்கையாக கூப்பிட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு தான் விட போகிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி விட்டான். இப்போ அந்த பொண்ணு எப்படி இருக்குன்னு மெசேஜ் பண்ணி கேட்டால், அது இடையில இறங்கி வேற யாரோடய போயிடுச்சுன்னு அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. பெண்கள் கூடயே விடுறதுக்கு அலோவ் பண்ணாதவங்க பசங்க கூட விடுறதுக்கு எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல. உள்ளுக்குள்ள அங்கே என்னென்ன நடக்குது, ஏது நடக்குது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நிறைய விஷயங்கள் அங்கே தான் இருக்குது.
கோகனட் ஆயில் எங்க?
கோகனட் ஆயில் தேடு. ம்.
ஒரே ஒரு தேட சொல்லிட்டீங்க.
உங்கள் ரூமில் இல்லையா?
இல்ல, இந்த காலேஜ்.
பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்தது அந்த குழந்தையில. முஸ்லீம்கார பொண்ணு, ரொம்ப சின்ன வயசு. கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு வயசு எப்படியும் 17 18 அந்த அளவு தான் இருக்கும். வந்து சிக்கிக்கிறதுக்கு எப்படி பரிதாபப்பட்டு என்ன பண்ண? நிறைய பெண்ணுங்களோட வாழ்க்கை இப்படி தான் சீரழியுது. யாரையாவது நம்பி போகுதுங்க, போயிட்டு அதுகளவே கஷ்டப்படுத்திட்டு உட்காருதுங்க. யார் அது? சித்தார்த் மிஸ் கிஸ்யூவா அப்படிங்க. பப்ளிசிட்டி பைத்தியம் இருக்கலாம். சித்தார்த் எம்பி ஒருத்தவங்க கிட்ட வந்து பேசும்பொழுது என்ன நாகரீகத்தோடு பேசணுன்ற எண்ணமே இருக்காதா?
ஓகே, இதுக்கப்புறம் நான் லைவில் இருந்தால் இந்த மாதிரி தான் இவங்க கமெண்ட் பண்ணுவாங்கன்னு தோணுது. கிளம்புறேன். ஓகே சாண்டி, நெக்ஸ்ட் நான் மெசேஜ் பண்ணுறேன். தினேஷ் இருக்கியாடா? இருந்தால் குட் நைட் தம்பி. ஓகே, பாய் பாய் ஆல், எல்லாருக்கும் பாய்.